எங்கள் தாயே அம்மா துர்க்கையம்மா, கூப்பிட்டோமே நல்ல குறி சொல்லிடம்மா. அம்மா எங்கள் தாயே துர்க்கையம்மா, உன்னை கூப்பிட்டோமே நல்ல குறி சொல்லிடம்மா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாம்மா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாம்மா. தாயே உன்மேலே நீங்காத பற்றை வைத்தோம், நாங்கள் கற்றதிங்கே கொஞ்சம் அம்மா, அது போதும் கொற்றவையை உன்னை அடைய. தாயே உன்மேலே நீங்காத பற்றை வைத்தோம், நாங்கள் கற்றதிங்கே கொஞ்சம் அம்மா, அது போதும் கொற்றவையே உன்னை அடைய. எங்கள் தாயே இங்கே ஓடிவாமா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாமா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா. கருங்கல்லினிலே வளரும் துர்க்கையம்மா, சொல்லின் செல்வி சுயம்பு துர்க்கையம்மா, உன் உள்ளத்தில் ஓர் இடங்கொடம்மா. கருங்கல்லினிலே வளரும் துர்க்கையம்மா, எங்கள் சொல்லின் செல்வி சுயம்பு துர்க்கையம்மா, உன் உள்ளத்தில் ஓர் இடங்கொடம்மா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாம்மா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாம்மா. மலை அடிவாரத்தில் மகிஷாசுரமர்த்தினியாய், மகிடன் தலையில் நீயும் நின்று மகிழ்வுடனே அம்மா காட்சி தந்தாய். மலை அடிவாரத்தில் மகிஷாசுரமர்த்தினியாய், மகிடன் தலையில் நீயும் நின்று மகிழ்வுடனே அம்மா காட்சி தந்தாய். எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா. சுயம்பாக இங்கே வந்தவளே உன்னை விரும்பினாலே போதும் அம்மா, வளர்பிறையாய் செல்வங்களும் வளருதம்மா. சுயம்பாக இங்கே வந்தவளே உன்னை விரும்பினாலே போதும் அம்மா, வளர்பிறையாய் செல்வங்களும் வளருதம்மா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா. எங்கள் தாயே இங்கே ஓடிவாம்மா, பொங்கிடும் செல்வத்தை அள்ளி அள்ளித்தாமா.
இங்கே ஓடோடி நீயும் வருவாயம்மா. உலகாலும் எங்க துர்க்கையம்மா, இங்கே ஓடோடி நீயும் வருவாயம்மா. அம்மா உலகாலும் எங்கள் துர்க்கையம்மா, கோடீஸ்வரி நீயும் ஓடிவம்மா, எங்க கோடீஸ்வரி நீயும் ஓடிவம்மா. அம்மா கோடி வரம் எங்களுக்கு தந்திடவம்மா, அம்மா கோடி வரம் எங்களுக்கு தந்திடவம்மா.